Hi, hello, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து ஒரு தால் சூப் ப்ரீ மிக்ஸ் அது வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தால் சூப் வந்து ரொம்ப ஈஸியாக குவிக்காக பண்ணலாம். இந்த பொடி மாதிரி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ப்ரீ மிக்ஸாக வந்து நம்ம பண்ணி இதை சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 3/4 கப்பு வந்து masoor dhall, ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பும் வச்சுருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உணர்த்திக்குவோம். அப்போ தான் வந்து நம்ம ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா காய வச்சுட்டேன் பாருங்க, நல்லா காஞ்சிடுத்து. இப்போ இதுக்கு வேணுங்கிறது என்ன அப்படின்னா கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மிளகு சீரகம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு முதல்ல நம்ம வந்து பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா வறுத்து எடுக்கும்போது வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சீக்கிரம் கெட்டும் போகாது. ரொம்ப வாசனையாக இருக்குது வறுத்துட்டு பண்ணும்போது. ஸோ அதனால் இதை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கலரு கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும், அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அவ்வளோதான். இப்போ இது கை விடாமல் கொஞ்சம் வறுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப் வந்து வாசனையாகவும் இருக்கும், சூப்பு சீக்கிரமும் ரெடி ஆகிடும் பச்சை வாசனை போகிறதுக்கு. அதுக்காக தான் அந்த மாதிரி கொஞ்சம் வறுத்து நம்ம போட்டுக்கிறது. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். அதை வந்து லேசாக ஒரு வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துட்டா போதும். வாசனைக்காக தான் இதை வந்து நம்ம வறுத்து போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு. இந்த பூண்டு வந்து ஆப்ஷன் தான். உங்களுக்கு பூண்டு வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் பூண்டை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் வதக்கி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முதல்ல வந்து நம்ம வறுத்து வச்ச பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் தனியாக. ஸோ பருப்பை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மிளகு சீரகம் போடலாம். ஏன்னு கேட்டால் நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டிங்கன்னா அது வந்து ரொம்பவே வந்து மசிஞ்சிரும் மிளகு சீரகம். அதனால பருப்பை வந்து ஒரு நல்லா வந்து வறுத்து எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம மிக்சியில். பாருங்க, நைஸாகவே அரைஞ்செடுத்து நீங்கள் 2 தடவை போட்டு கூட அரைச்சிக்கலாம் அதை. இப்போ இந்த மிளகு சீரகத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயப்பொடி, ஏன்னா அந்த பருப்பு இல்லையா, அந்த வாயு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பெருங்காயப்பொடியும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நான் வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்க, சேர்த்து அரைச்சாச்சு. அவ்வளோதான். நம்ம அந்த பொடி வந்து இப்போ ரெடி ஆகிடுது. இப்போ அந்த பருப்பு அரைச்சோம் இல்லையா, அந்த பொடியை வந்து ஒரு தட்டில் நம்ம கொட்டி மாற்றி விடலாம். அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஸோ இந்த வெங்காயம் அரைக்கும் போது மசியறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பருப்பு வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு 2 கைப்பிடி வந்து இப்போதைக்கு போட்டு நம்ம வந்து ஒரு சுற்று அரைச்சிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, மசிஞ்சிட்டு பாருங்க. அதே மாதிரி பாக்கியை வந்து நம்ம போட்டு 2 தடவையாக போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பொடி பண்ண நல்லா பொடியாக எடுத்து பாருங்க, வெங்காயமும் சேர்ந்தே பொடியாக எடுத்து அவ்வளோதான். இப்போ ஈஸியாக சூப் பண்ணுறதுக்கு நம்ம 2 கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன்.
அந்த 2 கப்புக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன், நல்ல பெரிய டேபிள் ஸ்பூன், அந்த 2 டேபிள் ஸ்பூன் பொடி போட்டுட்டு அது நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வச்சு நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு சூப் வந்து சீக்கிரமே ரெடி ஆகிடும். பாருங்க, அடுப்பில் போட்டிருக்கேன். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா போதும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை மேலே வந்து தூவுறதுக்கு வாசனையாக இருக்கும். அதனால கொத்தமல்லி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம கருவேப்பிலை போட்டிருக்கோம் ஆல்ரெடி. இந்த கன்சிஸ்டன்சியை வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வேணாலும் தண்ணியாக பண்ணிக்கலாம். நான் வந்து மீடியமாக பண்ணியிருக்கேன், இது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு மீடியம், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நான் பண்ணியிருக்கேன். திரும்பவும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி நான் வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். இல்லை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெமன் ஜூஸ் போடலாம், அது வந்து ஆப்ஷன் தான். லெமன் ஜூஸ் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்றது கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மை இருக்குது. கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் அந்த சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் போட்டோம் அப்படின்னாக்கா இந்த சூப் வந்து ரெடி ஆகிடும். அதே சமயத்தில் கொஞ்சம் வெண்ணெய், ஒரு 3/4 ஸ்பூன் வெண்ணெய் போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும் அந்த சூப்பு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னு நீங்கள் வந்து வெண்ணெய் அவாய்ட் பண்ணிக்கலாம், இல்லாமே ரொம்பவே நல்லா தான் இருக்கும். நம்ம இந்த மிளகு உப்பு இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வெண்ணெய் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்த இந்த dhall soup pre mix video உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து கொஞ்சம் லைக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து கொஞ்சம் வந்து மூவ் ஆகுது. அதனால் நீங்கள் இதை பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு லைக் ஒன்று கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் இதை ஷேரும் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சூப்பு. இப்போ மழைக்காலம் வருது இல்லையா, அடிக்கடி இந்த மாதிரி சூப்பு பண்ணி சாப்பிட்லாம். இதை வந்து மிச்சம் இருக்கிற பொடியை வந்து நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இதை வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிடலாம். 2 மாதம் கூட இருக்கும், ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து பொடி போட்டு நம்ம வந்து அந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம ஒரு சுத்த அரைச்சதுனால இது வந்து ஒன்றும் சீக்கிரம் கெட்டு போகாது. மினிமம் ஒரு 2 மாசமாவது இருக்கும். கொஞ்சம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப் பண்ண போகிறேன். அந்த முருங்கைக்கீரை இப்போ காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ இது காஞ்ச உடனே இதை எடுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் முருங்கைக்கீரை சூப் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.